தொண்டை நாடு சான்றோருடைத்து. அப்படி பல சான்றோர்களும் வாழ்ந்த தருமமிகு சென்னையில் கடலை சார்ந்து அமைந்துள்ள அற்புத ஆலயமாம் அருள்மிகு கபாலீஸ்வரர் ஆலயத்தில் நடக்கும் பங்குனி பெருவிழாவினை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். முதலில் கோபுர தரிசனம் நமக்கு கோடி புண்ணியத்தை கொடுக்கின்றது. நடுநாயகமாக இருக்கும் நர்த்தன விநாயகரை முதலில் நாம் வணங்குகின்றோம். இந்த ஆலயத்தில் பங்குனி பெருவிழா 10 நாட்கள் விமரிசையாக நடைபெறும். எல்லா உலகங்களுக்கும் நாயகனாய் விறகில் தீயும் பாலில் படுநெய்யும் போல எங்கும் நிறைந்த சிவபெருமான் இங்கே கபாலீஸ்வரர் என்ற அற்புத நாமம் தாங்கி வீற்றிருக்கின்றார். அவரோடு எதை கேட்டாலும் தரும் கருணைமிகு கற்பகாம்பிகை என்ற நாமத்தோடு இறைவியும் வீற்றிருக்கின்றாள். இந்த ஆலயத்தில் அருணகிரியார் எழுந்தருளி சிங்காரவேலனுக்கு திருப்புகழை பாடியுள்ளார். பங்குனி பெருவிழாவின் 5ஆம் நாள் இங்கே விடையேறி கபாலீஸ்வர பெருமான் இரவு வேளை சுமார் 11:30 மணி அளவில் வீதி உலாவிற்கு வருகின்றார். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன். பல அருளாளர்களுக்கும் இறைவன் இந்த ரிஷபாரூடராகவே தரிசனம் கொடுத்து முக்தியளித்துள்ளார். இறைவனின் 64 மூர்த்தங்களுள் மேன்மையான மூர்த்தமாக ரிஷபாரூடர் என்ற அற்புத அமைப்பு கொண்டாடப்படுகின்றது. பிரதோஷ நாட்களிலும் எல்லா ஆலயங்களிலும் இறைவன் விடை மீது வந்து நமக்கு அருள் பாலிப்பார். இப்பொழுது நாம் 7ஆம் திருநாளாம் தேர் உற்சவத்திற்கு இறைவன் எழுந்தருளும் காட்சியை கண்டு களித்துக் கொண்டிருக்கின்றோம். தேரில் பவனி வரும் பொழுது சிவபெருமான் கையில் வில்லேந்தி முப்புரத்தை எரிக்கும் கோலத்தில் காட்சி தருகின்றார். முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா என்று சிவபெருமானின் 8 வீர செயல்களுள் ஒரு வீர செயலாம் இந்த முப்புரம் எரித்ததைப் பற்றி அருணகிரியாரும் கொண்டாடுகின்றார்.
தினமும் அற்புத நடனக் காட்சிகளை பக்தர்களுக்கு பெருமானும் பெருமாட்டியும் காட்டியருளுவார்கள். இங்கே கம்பீரமாக தேரின் மீது பவனி வருவதற்கு இறைவன் அங்கே திருவீதிக்குச் செல்கின்றார். 5 தெய்வங்களும் 5 தேர்களில் பவனி வருவார்கள். ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தங்கையில் ஓரம்பே முப்புறம் உந்தீபர ஒன்றும் பெருமிகை உந்தீபர என்று இறைவன் அழகாக பவனி வர இருக்கின்றார். அவர் சம்ஹாரம் செய்த முப்புறம் என்பது நமக்குள் இருக்கும் ஆணவம், கண்மம், மாயை என்பதையே உணர்த்துகின்றன. இங்கே விநாயகர் துவங்கி சண்டேச பெருமான் வரைக்கும் அழகாக தேரின் மீது ஆயத்தமாக உலா வருவதற்கு இருக்கிறார்கள். முருகவேள், நான்முகன், வேதம், சுக்கிரன், ராமபிரான் ஆகியோர் வழிபாடு செய்து பாக்கியம் பெற்ற பழமையான திருத்தலத்தின் தேர்காட்சியை காணுகின்றோம். ஊர் கூடி இழுத்தால் தேர் நகரும். இந்த தேர் என்ற அற்புத விழாவில் மக்கள் அனைவரும் சிவபக்தர்கள் என்ற ஒரே கருத்தினால் ஒன்று கூடி உயர்வு தாழ்வு இல்லாமல் ஒற்றுமையோடு வடம் பிடிக்கின்றார்கள். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொல் மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன் என்று இறைவனை தனது மனத்தினால் தரிசித்து வாயிலார் நாயனார் முக்தி பெற்ற தலம். இங்கே தேருக்குள்ளே அழகாக இறைவனுடைய காட்சி நமக்கு கிடைக்கின்றது. நான்முகன் அந்த தேரினை செலுத்த அது 4 மாட வீதிகளிலும் கம்பீரமாக வலம் வர இருக்கின்றது. பூரணி, மனோன்மணி, தயாபரி, பராபரி, புராதனி, தராதரமெல்லாம் பொற்புடன் அளித்த சிவசக்தி இமவான் உதவு புத்ரி மகமாயி என்றே சீரணி Tamil கவிதை பாடி முறையிடுவது உன் செவிதனிற்கேறவிலையோ, தேகி என்றால் உனக்கு ஈய வகையிலையோ, தீன ரக்ஷகி அல்லையோ, ஆருலகில் பெற்ற தாயன்றி மக்கள் தமை ஆதரிப்பவரார் சொல்லாய் அன்னையே, இன்னும் பராமுகம் பண்ணாமல் அடியேனை ரட்சி கண்டாய். மேருவை வளைத்தவனிடத்தில் வளர் அமுதமே, விரிபொழில் திருமயிலைவாழ் விரைமலர் குழல்வல்லி மறைமலர் பதவல்லி விமலி கற்பகவல்லியே என்று இங்கே அம்பிகையானவள் கை கொடுக்கும் கற்பகாம்பாளாக அருள் பாலிக்கின்றாள். இங்கே கேட்டவர்களுக்கு கேட்ட வரத்தினை இறைவன் அருள் செய்வதால் என்றென்றும் கபாலீஸ்வரர் திருக்கோயிலை நோக்கி பக்தர்கள் கூட்டம் அலை அலையாக வந்து சேருகின்றார்கள். உருவமாய் அருவமாய் அரு உருவமாய் இறைவன் நமக்காக இந்த பிரபஞ்சத்தில் நிறைந்திருக்கின்றான்.
எட்டாம் திருநாள் அங்கே அடியார்கள் உற்சவம் என்று போற்றப்படும் 63 நாயன்மார்களை கொண்டாடும் உற்சவம் மயிலையில் நடக்கும். தேரேறி பவனி வரும் எம்பெருமான் அன்று இரவு திருக்கோயிலுக்குள்ளே எழுந்தருளுவான். திருக்கோயிலுக்குள்ளேயும் நடனக் காட்சியோடு இறைவன் எழுந்தருளுவார். எட்டாம் திருநாள் அன்று மயிலைக்கு பக்தர்கள் வந்து ஒருத்தருக்காவது அன்னதானம் செய்தோம் என்றால் அதற்கான புண்ணிய பலனை சொல்லி மாளாது. மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார் தமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டார்தல் உண்மையாமெனில் உலகர் முன் வருகென உரைப்பார் என்று சேக்கிழார் மயிலையின் பெருமையை பெரிய புராணத்தில் கொண்டாடுகின்றார். எட்டாம் நாள் திருவிழாவாக அங்கே 63க்கு மயிலையில் விழாவை கொண்டாடுகின்றார்கள். பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன், பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன், திரு ஆரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன், முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன், முழுநீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே என்று அடியார் பெருமையை உலகர் முன்பு உரைக்குமாறு இந்த 63 விமரிசையாக நடக்கின்றது. இங்கே முதலில் இந்த தலத்து கிராம தேவதையாம் கோலவிழி பத்ரகாளி அம்மன் வர, அந்த அம்பிகையைத் தொடர்ந்து நர்தன விநாயகரும், அவரைத் தொடர்ந்து அடியார் பெருமக்களும், அவர்களைத் தொடர்ந்து இறைவனும் இறைவியும் அழகான விமானத்தில் எழுந்தருளுவார்கள். அங்கே இறைவன் பகலென இருக்க, இறைவியோ கரிய இரவென இருக்க, நடுவே மாலை நேரத்து அந்த அழகிய சூரியனைப் போல செவ்வேள் என்ற முருகப்பெருமான் வீற்றிருக்கும் அழகை காண்பதற்கு கண் கோடி வேண்டும். இங்கே சோமாஸ்கந்தராக போகமூர்த்தியாக கபாலீஸ்வர பெருமான் நமக்கு எழுந்தருளுகின்றார். 7ஆம் நூற்றாண்டில் எலும்பை மறுபடியும் பெண்ணுருவாக்கிய அருளிச் செயலை இந்த மயிலை என்ற அற்புத பதியில் சம்பந்தர் பெருமான் நிகழ்த்தி காட்டினார். அந்த ஐதீகம் இந்த 63 விழா அன்று மயிலை குளக்கரையில் நடைபெறும். இங்கே நாம் ஞான சம்பந்தரையும் அங்கம் பூம்பாவையையும் அங்கு இருக்கும் அவளது தந்தையாம் சிவநேசரையும் தரிசனம் செய்தோம். மயிலைக்கு எழுந்தருளிய ஞான சம்பந்தர் அங்கம் பூம்பாவையின் இறந்த சாம்பலையும் எலும்பையும் கண்டு அங்கே நடக்கும் மாத விழாவின் பெருமையை சொல்லி, இந்த விழாவினைக் காண நீ வரமாட்டாயோ என்ற பொருள்பட பதிகத்தை பாடினார். இதற்கு பூம்பாவை பதிகம் என்று பெயர். அவர் பாடிய அத்துணை மாத விழாக்களும் இன்றளவும் கபாலீச்சரத்தில் நடைபெற்று கொண்டு வருகின்றது. பெருஞ்சாந்தி காணாதே போதியோ பூம்பாவாய் என்று இந்த இறைவனின் குடமுழுக்கு விழாவினை காணாமல் சென்று விட்டாயே என்று பாடியவுடனே அந்த பெண்ணானவள் உயிர் பெற்று எழுந்தாள். அந்த அற்புத பதியின் கிராம தேவதையை இப்பொழுது நாம் காணுகின்றோம். இந்த பெருவிழாவினை துவங்குவதற்கு முன்பு இந்த அம்பிகைக்கே முதல் பூஜை. இந்த பெருவிழாவினை நடத்தி செல்வதற்காக கோலவிழி பத்திர காளியம்மன் இந்த திருவிழாவில் கலந்து கொள்கின்றாள். மலிவிழா வீதி மடநல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் பலிவிழா பாடல் செய் பங்குனி உத்திரநாள் ஒலிவிழா காணாதே போதியோ பூம்பாவாய். ஒலிவிழா என்பதற்கு ஏற்றவாறு ஆங்காங்கே சிவபக்தர்கள் குழுமி சிவவாத்தியத்தை இசைக்கிறார்கள். ஒரு பக்கம் சங்குநாதம் எழ, இன்னொரு பக்கம் மங்கள வாத்தியங்கள் இசைக்க, அங்கே ஒலிவிழா என்ற அந்த வார்த்தையின் உண்மையான பொருளினை பக்தர்கள் உணர்கின்றார்கள். தானத்தில் சிறந்தது அன்னதானம். அதிலும் மயிலையில் அன்னதானம் செய்தால் பல புண்ணியங்கள் நம்மை வந்து சேரும் என்பதை உணர்ந்த சிவநேய செல்வர்கள் ஆங்காங்கே அன்னதானத்தை வழங்குகிறார்கள். நீர்ப்பந்தல், மோர்பந்தல் என்று அவர்கள் சிவபக்தியை இதன் மூலமாக வெளிப்படுத்துகின்றார்கள். தில்லைவாழ் அந்தணர்கள் முதலாக சடையனார், இசைஞானியார், காரைக்கால் அம்மையார், மங்கையர்க்கரசியார் ஈராக அனைத்து அருளாளர்களையும் இந்த தலத்து மாட வீதிகளில் நாம் தரிசிக்கலாம். கிழக்கு மாட வீதியில் துவங்கும் இந்த 63 விழா சுமார் மதியம் 3 மணி அளவில் துவங்கும். அந்த இறைவனானவர் 4 மாட வீதிகளிலும் பவனி வந்து தானே பக்தர்களுக்கு மனமுவந்து தரிசனம் கொடுத்து இரவு வேளையில் கோயிலுக்கு திரும்புவார். ஆங்காங்கே கந்தர்வர்கள் இறைவனுக்கு பூமாரி பொழிவார்கள். அந்த காட்சியை காணும் பொழுது வானத்திலிருந்து தேவர்களே பூமாரி பொழிவது போல ஒரு உணர்வினை நமக்கு தருகின்றது.
ஒன்பதாவது நாள் இறைவன் 64 மூர்த்தங்களில் ஒரு மூர்த்தமாம் தாருகாவனத்து ரிஷிகளின் ஆணவத்தை அடக்கிய பிக்ஷாடனர் கோலத்தில் 4 மாடவீதிகளிலும் வலம் வருவார். அப்பொழுது அவரை எதிர்கொண்டு திருமாலும் மோகினி அவதாரத்தில் எதிர்கொள்வார்கள். இந்த காட்சி நமக்குள் இருக்கும் ஆணவத்தை நீக்கும். மயிலையம்பதி என்று சொன்னாலே அங்கு கபாலீஸ்வரருக்கு மட்டுமே ஏற்றமல்ல, அங்கு இருக்கும் சிங்காரவேலரும் வரப்பிரசாதியாக அருள்பாலிக்கின்றார். அங்கே மயிலேறு மாணிக்கமாக வள்ளி தேவயானையுடன் சிங்காரவேலரும் இறைவனைத் தொடர்ந்து வருகின்றார். மயிலையில் அவதரித்த திருவள்ளுவரும் இந்த நன்னாளன்று வாசுகி தேவியுடன் இங்கே பவனி வருகின்றார். மயிலையில் அடியாரை போற்றும் இந்த அற்புத உற்சவம் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகின்றது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.